நம்முடைய பள்ளி சாதாரண பள்ளி அல்ல. இன்று வரலாற்று சுவற்றில் எழுதக்கூடிய ஒரு மாபெரும் பள்ளி எது என்றால் நம்முடைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் 140 ஆண்டு காலமாக தொடர்ந்து முழு ஸ்ட்ரென்த்தோடு இயங்கக்கூடிய ஒரே பள்ளி என்றால் அது நம்முடைய இந்து மேல்நிலை பள்ளி என்பதை நாம் சொல்லிக்கொள்வதில் மிக பெருமை அடைகிறேன். இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் அனைவரும் சாதாரண நிலையில் இல்லை, மிகப்பெரிய உயர்ந்த நிலையில்தான் உள்ளார்கள். நம்முடைய பள்ளியில் படித்தவர்கள் தொழிலதிபராகவும் பல்வேறு துறைகளில் உயர் பதவிகளும் வகித்து வருகிறார்கள். அனைவரும் ஆங்கில பள்ளியில் படித்தால் நம்முடைய மகன் பெரிய உயர் பதவியில் இருப்பான், வேலை கிடைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அது கிடையாது. ஒரு பள்ளியில் படிக்கும்போது அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் எவ்வாறு மாணவர்களை ஒழுக்கத்துடன் நடத்துகிறாரோ அந்த பள்ளி மாணவன் மட்டும்தான் உயர்ந்த நிலையில் வாழ்வான் என்பது எடுத்துக்காட்டு இந்த இந்து மேல்நிலைப் பள்ளி. அதனால் இனி வரும் காலங்களில் நம்முடைய பள்ளி மீண்டும் 140 ஆண்டுகள் அல்லாமல் 1400 ஆண்டுகள் தொடர்ந்து இது சிறப்பாக பணியாற்ற வேண்டும். இனி வரும் எதிர்காலத்தில் வரலாற்றில் நம்முடைய பள்ளி இடம்பெற வேண்டும் என்று வாழ்த்தி இங்கே எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.